மாட்டுக்குடிலில் மன்னாதி மன்னன் பிறந்தாரே, ஏழை கோலம் எனக்காக எடுத்தாரே. மாட்டுக்குடிலில் மன்னாதி மன்னன் பிறந்தாரே, ஏழை கோலம் எனக்காக எடுத்தாரே. விண்ணாளும் அரசர் மண் மீது வந்து தோன்றினார், சந்தோஷமாக கிறிஸ்மஸ் கீதம் பாடுவோம். விண்ணாளும் அரசர் மண் மீது வந்து தோன்றினார், சந்தோஷமாக கிறிஸ்மஸ் கீதம் பாடுவோம். மாட்டுக்குடிலில் மன்னாதி மன்னன் பிறந்தாரே, ஏழை கோலம் எனக்காக எடுத்தாரே. உய்யார உய்யார உய் உய் உய்யா, உய்யார உய்யார உய் உய் உய்யா. கன்னிமரியின் கருவிலே வந்து பிறந்தார் மனிதர் உருவிலே. கன்னிமரியின் கருவிலே வந்து பிறந்தார் மனிதர் உருவிலே. கொண்டாட்டம் இந்த உலகிலே, சந்தோஷம் இன்ப மனதிலே. கொண்டாட்டம் இந்த உலகிலே, சந்தோஷம் இன்ப மனதிலே. மாட்டுக்குடிலில் மன்னாதி மன்னன் பிறந்தாரே, ஏழை கோலம் எனக்காக எடுத்தாரே. மாட்டுக்குடிலில் மன்னாதி மன்னன் பிறந்தாரே, ஏழை கோலம் எனக்காக எடுத்தாரே. உய்யார உய்யார உய் உய் உய்யா, உய்யார உய்யார உய் உய் உய்யா. மார்கழி மாத பனியிலே அந்த தாவீது என்ற ஊரிலே, மார்கழி மாத பனியிலே தாவீது என்ற ஊரிலே, முன்னணையில் இருந்தது நம்மை மீட்க பிறந்தது. முன்னணையில் இருந்தது நம்மை மீட்க பிறந்தது. மாட்டுக்குடிலில் மன்னாதி மன்னன் பிறந்தாரே, ஏழை கோலம் எனக்காக எடுத்தாரே. மாட்டுக்குடிலில் மன்னாதி மன்னன் பிறந்தாரே, ஏழை கோலம் எனக்காக எடுத்தாரே. விண்ணாளும் அரசர் மண் மீது வந்து தோன்றினார், சந்தோஷமாக கிறிஸ்மஸ் கீதம் பாடுவோம். விண்ணாளும் அரசர் மண் மீது வந்து தோன்றினார், சந்தோஷமாக கிறிஸ்மஸ் கீதம் பாடுவோம். மாட்டுக்குடிலில் மன்னாதி மன்னன் பிறந்தாரே, ஏழை கோலம் எனக்காக எடுத்தாரே. மாட்டுக்குடிலில் மன்னாதி மன்னன் பிறந்தாரே, ஏழை கோலம் எனக்காக எடுத்தாரே. அனைவருக்கும் கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள்.